அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஒரு விஷயத்தை உங்கள் மனதில் நினைத்து அதை மனதில் போட்டுக்கொண்டு இது நடக்குமா இல்லை நடக்காமல் போய்விடுமா என்று ஒவ்வொரு நாளும் அதையே நினைத்து கொண்டு, இது நடக்குமா நடக்காதா என்று ஒவ்வொரு நாளும் அதையே நினைத்து கொண்டு உங்களை நீங்களே வருத்தி கொண்டு இருக்கின்றீர்கள். என் அன்பு சொந்தங்களே, ஈசனாகிய நான் இருக்கும் பொழுது இந்த வருத்தம் உங்களுக்கு தேவையற்றது. நீங்கள் மகிழ்ச்சியாக உங்களது செயல்பாடுகளை சிறப்பாக செய்யுங்கள். கண்டிப்பாக அந்த விஷயத்தை உங்களுக்கு நான் நடத்தி காட்டுவேன், நடத்தி தருவேன். ஈசன் நான் இருக்கும் வரை எதற்கும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, உத்வேகமாக உங்களது செயல்பாடுகளை செய்யுங்கள். ஆசீர்வாதங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.